சலீம், என் அந்தரங்க ஆலோசகரே, நானும் கலித்தும் என்ன எதிர்பார்க்கிறோம் என்பது உங்களுக்கு தெரியுமா?
மன்னா, என்னை உங்கள் அந்தரங்க ஆலோசகராக நியமித்திருக்கிறீர்கள். அந்த பதவியின் பொருளை நான் நன்றாக அறிந்தவன் என்பதையும் நான் அதற்கு தகுதியானவன் தான் என்பதையும் இப்போது நிரூபிக்கிறேன்.
இந்த சலீம் அலாவுதீனை சந்திக்கவே பயந்து தெருமுனையோடு நின்றுவிட்டான். நாம் சொன்னதை வைத்து அப்படி என்னதான் சொல்லிவிடப் போகிறான் இந்த சலீம்?
நடந்தத நடந்தபடி சுருக்கமாக சொன்னேன். நம்ம கிட்ட கேட்டு தெரிஞ்சுகிட்ட இந்த சலீம் என்ன பிரமாதமா சொல்லிட போறான்? ஆ? ஆ.
சலீம், நடந்தவற்றையெல்லாம் அழகாக அப்படியே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
மன்னா, உங்கள் மனம் எதை எதிர்பார்க்கிறது என்பதை நான் நன்கு அறிவேன்.
ஆ ஆ
இளவரசன் ஆர்வத்தையும் அறிவேன்.
ஆ
கண்டேன் சீதையை என்று இரண்டே வரிகளில் முடித்துவிடக்கூடிய விஷயம் அல்ல இது.
ஆ
இதை சற்று நீட்டி முழக்கித்தான் சொல்ல வேண்டும்.
சபாஷ் அமைச்சரே, சபாஷ்! நாடி பிடித்து பார்ப்பது போல் நானும் எனது தந்தையும் எதிர்பார்த்ததை சரியாக சொன்னீர்கள்.
பாராட்டுக்கு நன்றி இளவரசே. நாங்கள் மூவரும் அலாவுதீன் முன் தோன்றியதும் அவர் இங்கே எல்லாமே மாறிவிட்டது என்பதை அறியாததால் தன்னை இன்னும் பூதகுல அரசர் என்று நினைத்துக் கொண்டு நலம் விசாரித்தார். உங்களை பற்றியும் இங்கு ஒழுங்காக ஆட்சி நடக்கிறதா என்பதை பற்றியும் விசாரித்தார். மிகப்பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது என்பது தெரியாமலே பேசிக்கொண்டே போனார். அப்போது அவர் எதிர்பாராத தருணத்தில் நீங்கள் தான் மன்னர் என்ற செய்தியை சொன்னதும் நம்ப முடியாமல் கலங்கி விட்டார் அரசே. அஞ்ஞானவாசம் அதிர்ச்சியை அவரால் தாங்க முடியவில்லை. என்னிடம் ஏதோ சொல்வதற்கு வாயெடுத்தார். மன்னர் கரீமின் பிரதிநிதி நான் என்று ஒரு போடு போட்டேன். அவ்வளவுதான், உங்கள் ஆட்சி முடிந்து விட்டது. எங்கள் மன்னர் கரீம் தான் இனி பூதலோக சக்கரவர்த்தி என்று அழுத்தம் திருத்தமாக சொன்னேன். அலாவுதீன் குடும்பமே கதறியது, குமுறியது, கொந்தளித்தது, உங்களை திட்டியது, சபித்தது. அதை கேட்டதும் என் ரத்தம் கொதித்தது. மன்னர் கரீமை இழிவாக பேசினால் அதற்குரிய தண்டனை உறுதி என்றேன். அப்படியே அடங்கி விட்டார்கள்.
அட பாவி, இதெல்லாம் அங்க நடக்கவும் நாம இவங்கிட்ட சொல்லவும் இல்லையே.
ஆஹா ஆஹா, அற்புதம் அற்புதம். நானே நேரில் பார்த்தது போன்ற ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது.
நன்றி நன்றி.
ரசூல், ரஹீம், திட்டினால் வருத்தப்படுகிறீர்களே, இப்போது சலீம் சொன்னதற்கும் நீங்கள் சொன்னதற்கும் உள்ள வித்தியாசம் புரிகிறதா?
புரிகிறது மன்னா.
சலீம் மன்னருடைய மனங்குளிர பேசுவது எப்படி என்பதை விளக்கி இவர்கள் இருவருக்கும் நீங்கள் பாடமிடுங்கள்.
மன்னா, எனக்கு கீழே தானே இவர்கள் வேலை செய்ய போகிறார்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் மன்னா.
ஆ, மிக்க சந்தோஷம். முறையாக அலாவுதீனுக்கு அறிவித்து விட்டோம். ஆமாம், நீங்கள் மறுபடியும் எப்போது பூலோகம் செல்ல போகிறீர்கள்?
நீண்ட நாள் குடும்பத்தை விட்டு பிரிய போகிறோம். இன்று மனைவி மக்களோடு இருந்துவிட்டு நாளை புறப்படுகிறோம் மன்னா.
ஆ ஆ ஆ மிக்க மகிழ்ச்சி. ஆ, அப்படியே செய்யுங்கள்.
மன்னர்
ஆ ஆ
வாழ்க
மன்னர்
ஆ.
வாழ்க
வாழ்க
மன்னர்
வாழ்க
வாழ்க
மன்னர்
வாழ்க
வாழ்க
மன்னர்.
வாழ்க.
வாழ்க.
ஷேட் மங்கள்ராம் ஷேட்.
கோவை பன்முகி.
நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
Diana, Jacqueline Diana.
பாசிமணி ஊசிமணி வாங்கலையோ, பாசிமணி ஊசிமணி வாங்கலையோ சாமியோய்.
அயம் ஐயம்பேட்டை அறிவுடை நம்பி அபித்த குஜலாம்பாள்.
பூதங்களை ஆள்ற பூதகுல ராஜவம்சத்துல பிறந்த நமக்கு இப்படி மாறு வேஷத்துல உயிர் வாழ நிலைமை வரும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கவே இல்லை.
எல்லாம் பொழுது போகாம அந்த பூத விளையாட்டு விளையாண்டதுனால வந்த வேணதானே இது. மீசையும் தாடியுமா வீரமும் விவேகமுமா சிங்கம் மாதிரி பூதக்குள்ள அரண்மனையில சுத்திட்டு இருந்த அந்த சக்கரவர்த்தி அலாவுதீன் எங்க இப்ப?
வேணாமா, இப்போ போய் ஒரு பதினாலு வருஷம் பின்னோக்கி பேசாதீங்க.
மனசு கேக்கல மூசா, வயிறு எரியுது. ஒரு ராஜ குடும்பத்துல பிறந்து இன்னொரு ராஜ குடும்பத்துல புகுந்தனா இப்ப நிக்கிற கோலத்தை பாத்தியா?
கவலைப்படாத ராணி, இந்த அஞ்ஞான வாசம் நமக்கு ஒரு வருஷம் தான், அதுக்கப்புறம் நல்ல நேரம் தான்.
ம், குடுகுடுப்புக்கார வேஷம் போட்டிருக்கல, அதான் குறி சொல்ல ஆரம்பிச்சிட்ட.
சரி, இப்ப நான் சொல்றத எல்லாரும் நல்லா கேட்டுக்கங்க. மறைஞ்சு வாழ போற நம்மள கண்டுபிடிக்க வர அந்த பூதங்களால மட்டும் நமக்கு ஆபத்து இல்ல. இந்த பூமியில நம்மள தொடர்ந்துகிட்டு இருக்கிற அந்த அசீம் பதுதாவாலையும் ஆபத்து. அதுக்காக நாம பயந்து ஓடவும் முடியாது, அதே சமயம் பதுங்கி இருக்கவும் முடியாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஜாக்கிரதையா இருங்க. தர்மம் எப்பவும் நமக்கு துணையா இருக்கும். அதே சமயம் எல்லாத்தையும் மீறி யாருக்கு எப்ப என்ன ஆபத்து ஏற்பட்டாலும் உடனடியா மூசான்னு என்ன மனசுல நினைச்சுக்கிட்டா போதும், அடுத்த நொடியே நான் அங்க இருப்பேன். சரி, இப்ப எல்லாரும் கிளம்புங்க.
ராணி, அப்பா.
இப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருந்தா பெரிய மனசு வராது. போகலாம்.
ஏன் மூசா, மனசு கஷ்டமா இருக்கா?
ஆமா பக்ஷீஷ், எப்படி கலகலப்பா இருந்த வீடு இப்படி யாருமே இல்லாம வெறிச்சோடி கிடக்கிறத பார்த்தா யாரு மனசுதான் கஷ்டப்படாது.
இந்த வேதனையும் சோதனையும் ஒரு வருஷத்துக்கு தான் மூசா, கண்ணமைக்கிறதுக்குள்ள போயிடும். வா போலாம்.
ம்.
கதவு மூடிட்டா உள்ள பூதங்கள் இல்லை நினைச்சு நான் திரும்பி போயிடுவேனா? ஆ, மந்திரக்கோளுக்கு மகத்தான பல சக்திகள் இருக்கும் போல இருக்கு. என்னடா இது, மண்டோராவுக்கு வந்த சோதனை. மந்திரகோலோட சக்தியை வச்சு எல்லா பூதங்களையும் பிடிக்கலான்னு பார்த்தா ஒரு பூதத்தை கூட காணோம். ஒருவேளை எனக்கு சக்தி வந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு எல்லா பூதமும் ஓடி ஒளிஞ்சிக்கிச்சா? விடமாட்டேன், அமுக்கிடுவேன். மூசா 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 மூசா, அலாவுதீன் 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 அலாவுதீன், ஆயிஷா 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 ஆயிஷா, ஜிலாவுதீன் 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 ஜிலாவுதீன், ராணி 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 ராணி, மூசா, அலாவுதீன், ஜிலாவுதீன், ஆயிஷா, ராணி. ஒரு பூதத்தை கூட காணோம், எங்க போயிருக்கோம்? இதை முதல்ல எஜமா கிட்ட சொல்லணும்.
என்ன சொல்கிறாய் மண்டோரா?
ஆமா எஜமா, அந்த பூதங்கள் குடியிருக்கிற வீட்டில் இப்போ ஒரு பூதம் கூட இல்லை. நானும் சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன். ஒருவேளை எனக்கு சக்தி கிடைச்ச விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு பயந்து ஓட்டாங்களோ என்னமோ.
தற்பெருமைக்காரனே, நீ பூதங்களின் குலப்பெருமை தெரியாமல் பேசுகிறாய்.
தங்கள் முதுகை கூட சாய்ந்தமர உபயோகப்படுத்தாத வீரமிக்க பூதங்கள் நமக்கு புறமுதுகை காட்டவா உபயோகிப்பார்கள்? புலிகளை விட மோசமான குணமிக்க பூதங்கள் எதற்கோ எங்கோ பதுங்கி இருக்கின்றன. நமக்கு எதிராக ஏதோ ஒரு சதித்திட்டம் உருவாகி கொண்டிருக்கிறது. அதை நாம் முளையிலேயே கிள்ளி எறிந்தாக வேண்டும்.
எஜமா, நீங்க இப்படி பயந்து பேசுறத பார்த்தா எனக்கு அதை விட பயமா இருக்குது.
முட்டாளே, முன்னெச்சரிக்கைக்கும் பயத்துக்கும் வித்தியாசம் புரியாத அறிவு சூன்யமே. பயம் என்ற வார்த்தை இந்த அசீம் பதூதாவின் அகராதியிலேயே கிடையாது.
சரி, இப்போ என்ன செய்யறது?
தேட வேண்டும். பக்தர்கள் கடவுளை தேடுவதைப் போல, ஏழை பணத்தை தேடுவதைப் போல, பணக்காரன் நிம்மதியை தேடுவதைப் போல நீ பூத குடும்பத்தை தீவிரமாக தேட வேண்டும். தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
தேடி கண்டுபிடிச்சு
எல்லார்கிட்டையும் போய் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு வா.
எஜமா.
பின் என்னடா மூடனே, கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்க? ஒவ்வொன்னா தானே யோசிக்க முடியும். முதலில் நீ சென்று அவர்கள் இருக்கும் இடத்தை தெரிந்து வா.
அவங்க எங்க இருக்காங்கன்னு ஒரு சின்ன க்ளூ கொடுங்க எஜமா.
கூவத்தின் காற்றை சுவாசித்து பழக்கப்பட்ட குடும்பம் சென்னை மாநகரை விட்டு எங்கும் போயிருக்காது. போ, போய் சென்னை முழுக்க தேடு, தெரு தெருவா தேடு, வீடு வீடா தேடு, தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வா. போ.
இந்த வேகாத வெயில்ல இப்படி ஒரு தண்டனையா?
என்ன முணுமுணுப்பு?
ஒன்னும் இல்லை, தேடுறேன், தேடி கண்டுபிடிக்கிறேன், பிடிச்சிட்டு வரேன்.
போ. டேய் மூசா, நீ எங்க மறைஞ்சிருந்தாலும் இந்த அசீம் பதூதாவிடமிருந்து தப்பவே முடியாது, முடியவே முடியாது மூசா.
அட, அவைக்கு முன்னதாகவே வந்து விட்டீர்களா?
ஆமையா, ஆனா ஆவண்ணா.
என்ன ரஹீம் கிண்டல? என்ன பார்த்தா இப்பதான் ஆனா ஆவன்னா படிக்கிற பையன் மாதிரி தெரியுதா உனக்கு?
உன்னை பாராட்டி தான் இந்த வார்த்தையே சொன்னேன். உனக்கு புரியல, அது கிண்டலா படுது.
ஆனா ஆவன்னாங்கிற வார்த்தையில என்ன பாராட்டு இருக்கிறதுன்னு எனக்கு புரியலையே.
உன்னை பெரிய புத்திசாலின்னு மன்னரே வாயார பாராட்டியிருக்காரு, இது கூட தெரியலங்கிற?
என்ன ரசூல், ரஹீம் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னை ஏதோ வஞ்ச புகழ்ச்சியில திட்டுற மாதிரி தெரியுதே.
எங்களுக்கும் சூசகமா பேச தெரியும். மன்னருக்கு ஆதரவு தெரிவிக்கும் போது ஆலோசனை சொன்ன எங்களையே முந்திக்கிட்டு மன்னர்கிட்ட நீ நல்ல பேர் வாங்கிட்டல்ல, அதே மாதிரி பூலோகம் போய் அலாவுதீன் கிட்ட அஞ்ஞான வாசத்தை பத்தி சொல்லும் போது அவர் வீட்டுக்கே நீ வராம வந்தது மாதிரி சொல்லிட்ட. அப்படி ஏதோ ஒரு விசேஷமான திறமை உன்கிட்ட இருக்கு. அத பாராட்டி தான் ரஹீம் அந்த ரெண்டு வார்த்தைய உன்கிட்ட சொன்னாரு.
ஆ
புரியலையே.
சரி, ரொம்ப போட்டு குழப்பிக்காத. நான் சொன்ன அந்த ரெண்டு வார்த்தையால தான் மன்னர் ஒன்ன பாராட்டினாரு.
அப்படியா?
ஆமாங்கிறேன் ரஹீம், நாம இப்ப சொல்லலனா சலீம் நம்மள தப்பா நினைச்சுக்க போறாரு.
அப்படிங்கிற மன்னர் உனக்கு புதுசா ஒரு பதவி கொடுத்தாரே, அதுக்கு என்ன பேரு?
ஆமாங்கிறேன்.
அந்தரங்க ஆலோசகர்.
அதுதான் ஆனா ஆவண்ணா.
அந்தரங்க ஆலோசகர்னா ஆ ஆ அடடடடடடா. ஆமாய்யா, ஆனா அவன்னா அதை நல்லா சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு தான் புரியாம போச்சு.
என்ன சலீம், ஆ ஆ நீங்க உங்ககிட்ட தானே மன்னர் முதல்ல சொல்லுவாரு.
நீங்க ரெண்டு பேரும் அதை மறக்கவே இல்லை போல இருக்கு. நான் மன்னர்கிட்ட நெருக்கமா இருந்தாலும் எனக்கு நெருக்கமானவர்கள் நீங்க ரெண்டு பேரும் தானே.
மன்னர்
வாழ்க
வாழ்க வாழ்க
மன்னர் மன்னர்.
வாழ்க வாழ்க.
வாழ்க.
ஆ, அமருங்கள் அமருங்கள்.
நன்றி நன்றி மன்னா.
என்ன சலீம்,
சொல்லுங்கள் மன்னா.
நீங்கள் மூவரும் நெருக்கமாக இருந்து கொண்டு உருக்கமாக பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் போல இருக்கிறது.
அதெல்லாம் ஒன்றுமில்லை மன்னா.
ஆ
நாங்கள் மூவரும் நெருக்கமாக இருந்துதான் பூலோகம் சென்று நீங்கள் இட்ட கட்டளையை நிறைவேற்றுவதற்காக உரையாடி கொண்டிருக்கிறோம்.
ஆ ஓ, நானும் என் மகன் கலித்தும் உங்கள் மூவரையும் பூலோகத்திற்கு அனுப்பி வைக்கத்தானே இங்கு வந்திருக்கிறோம்.